அமெரிக்காவில் விபத்தில் சிக்கி கோமா நிலைக்கு சென்ற இந்திய மாணவியை தாயகம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த நீலம் ஷிண்டே என்ற பெண் கலிபோர்னியாவில் கடந்த பதினான்காம் தேதி நிகழ்ந்த சாலை விபத்தில் படுகாயமடைந்தார். அவரை இந்தியா அழைத்து வர அவசர விசாவிற்கு விண்ணப்பித்தும் இதுவரை கிடைக்காததால் உறவினர்கள் கலக்கமடைந்துள்ளனர். இந்திய வெளியுறவுத்துறை தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நீலம் ஷிண்டேவை மீட்டுக் கொண்டுவர உதவ வேண்டும் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சுப்ரியா சுலே வலியுறுத்தியுள்ளார்.
மணிப்பூர் ஆளுநரை சந்தித்த அரம்பை தெங்கோல் என்ற மெய்தி நிறுவனத்தைச் சேர்ந்த குழு ஒன்று தாங்கள் கொள்ளையடித்த மற்றும் சட்டவிரோதமாக வைத்திருந்த ஆயுதங்களை அரசிடம் ஒப்படைத்தனர். நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் இவ்வாறு ஆயுதங்களை ஒப்படைப்பவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்று மணிப்பூர் ஆளுநர் உறுதியளித்திருந்த நிலையில் பல குழுக்களும் ஆயுதங்களை ஒப்படைத்துள்ளன.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.